Praise the Lord, I greet in the name of Jesus Christ. So today's verse is going to be Proverbs 16:9. A man's heart plans his way, but the Lord directs his steps. So இந்த வருஷம் கானுக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம ஒரு விஷயத்தை நம்ம வந்து பண்ண போகிறோம்னா வந்து நம்மளுக்கு வந்து இதை பண்ண போகிறோம் அவ்வளோதான் நமக்கு வந்து தெரியும். அதுக்கு மேலே வந்து நம்ம பண்ணுறது ஒவ்வொன்றுத்தையுமே வந்து காட் பிளான் பண்ணி வச்சிருக்காரு. காட் தான் நம்மளுக்கு அந்த ஸ்டெப்ஸ் வந்து டைரக்ட் பண்ணுறாரு. நம்மளை வந்து இது பண்ணணும், இது கரெக்டு, இது தப்புன்னு காட் தான் நம்மளுக்கு வந்து சொல்கிறார். காட் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கைடிங் லைட்டாக வந்திருக்காரு. ஸோ அப்படி தான் வந்து இந்த வசனத்தை வந்து சொல்லியிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே வந்து ஒரு புது ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம், இல்லை ஒரு புது வாழ்க்கையில் ஒரு புது விஷயத்தை நம்ம வந்து ஆரம்பிக்கிறோன்னா வந்து மோஸ்ட் ஆஃப் the people ஒரு ஐடியாவே இல்லாமல் வந்து என்னதானான்ட்டு வந்து ஆரம்பிப்பாங்க. பட் நம்ம வந்து அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறோன்னா வந்து நமக்கு இன்கேஸ் ஒரு ஐடியா எதுவுமே வந்து இல்லைன்னா நம்ம வந்து காட் வந்து தேடணும். காட் வந்து எப்பவுமே நம்ம கூட தானே காட் வந்து இருக்கார். நமக்கு என்ன பண்ணும் அவர் வந்து நம்ம பிறந்தது வந்து இன்ன வரைக்குமே காட் நம்மளுக்குள்ள ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கார், ட்ராவலும் வந்து பண்ணுவார். ஸோ அதனால் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம், நம்மளுக்கு ஒரு கன்சர்ன் வந்து வேணும்னா நம்ம வந்து காட் கிட்ட வந்து கேட்கணும். நம்ம வந்து ஒரு ப்ரேயர் மூலியமாக நம்ம வந்து காட் கிட்ட கம்யூனிகேட் பண்ணும்போது நமக்கும் காட்க்கும் இருக்க அந்த பாண்ட் வந்து ரொம்ப வந்து திக்காக வந்து ஆகும். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வருஷம் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட லைஃப் ஏசப்பா, ஏசப்பா எங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே நீங்கள் எங்களுக்கு வந்து செஞ்சு ஏசப்பா, நீங்கள் எங்களை வந்து பிளெஸ்டாக வந்து வச்சுப்பீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.